நீங்க எப்பயாவது உங்களுடைய மைண்டுக்குள்ள ஒரே கான்வர்சேஷன ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் ஓட விட்டு பார்த்திருக்கீங்களா? எப்ப பாரு உங்களுடைய மூளையானது ஒரு மராத்தான் ஓடுற மாதிரி தாட்ஸ வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கா? இதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங்னால நீங்க ரொம்பவே சஃபர் ஆயிட்டு இருக்கீங்கன்னா நீங்க தனியா இல்ல. இன்னைக்கு இந்த பிரச்சனையினால பல பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனாலேயே அவங்களால குவாலிட்டியா அவங்களுடைய லைஃப வாழ முடிய மாட்டேங்குது. எந்த ஒரு டெசிஷனையும் அவங்களால தெளிவா எடுக்க முடிய மாட்டேங்குது. அவங்களுடைய எமோஷன்ஸ அவங்களால கட்டுப்பாட்டுல வைக்கவும் முடிய மாட்டேங்குது. இதுல இருந்தெல்லாம் நீங்க வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இதுல நான் ஒவ்வொரு தடவை உங்களுடைய மைண்ட் இந்த ஓவர் திங்கிங்க்கு போறப்பையும் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான டெக்னிக்ஸை பத்தி தான் நான் பேசியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை அடுத்த முறை உங்களுடைய மைண்ட் ஓவரா திங்க் பண்றப்போ நிச்சயமா யூஸ் பண்ணி அதுல இருந்து வெளியே வாங்க. வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mind set இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பா நம்மளுடைய self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. முதல்ல ஓவர் திங்கிங்ல இருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த ஓவர் திங்கிங்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஓவர் திங்கிங் பண்றப்போ உங்களுடைய மூளையானது உங்களை டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கல, உங்களை பாதுகாக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணணும்னு தான் அது நினைக்குது. ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய மைண்டானது ஸ்ட்ரெஸ்டாவும் குழப்பமாவும் பாதுகாப்பு இல்லாமையும் ஃபீல் பண்றப்போ உங்களுடைய பிரெயின் என்ன பண்ணும்னா முதல்ல அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றத அனலைஸ் பண்ணும். இந்த சுச்சுவேஷன்ல இருந்து என்ன விளைவுகள் ஏற்படும்னு அதை ப்ரெடிக்ட் பண்ண பார்க்கும். அடுத்து ஒருவேளை இப்படி நடந்துட்டா என்னவாகும், அப்படி நடந்துட்டா என்னவாகும்னு பலவிதமான சூழல்லையும் இதே விஷயத்தை போட்டு திரும்ப திரும்ப ஒரு லூப்ல ஒரு சொல்யூஷனுக்கு வர அதை முயற்சி பண்ணும். இதன் மூலமா பிரெயின் நினைக்கிற விஷயம் என்னன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். பட் இது ஏன் அது ரிப்பீட் மோட்ல செய்யறப்போ என்ன பண்ணிடுதுன்னா ஒரு மென்டல் டிராபிக் ஜாமையே ஏற்படுத்திடுது. இதுதான் ஓவர் திங்கிங்கா உருவாகுது. இந்த ஓவர் திங்கிங் டோட்டலா என்ன விஷயத்துக்காக திங்கிங் உருவாச்சோ அதையே இது அழிச்சிருது. அதாவது நம்மளுடைய மென்டல் பீஸே இல்லாம பண்ணிடும். உதாரணத்துக்கு உங்களுடைய பாஸ் உங்ககிட்ட இன்னைக்கு நீங்க ஆபீஸ்ல வந்தோடனே என்னை வந்து பாரு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கலாம். அந்த மெசேஜ் வந்தோடனே நீங்க நார்மலா திங்க் பண்ணக்கூடிய ஒரு நபர்னா என்ன நினைப்பீங்க? ஓகே, அடுத்து வரப்போற ஏதோ ஒரு ப்ராஜெக்டை பத்தி பேசுறதுக்காக தான் இவர் என்ன கூப்பிடுறாரு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இதே இது நீங்க ஒரு ஓவர் திங்கிங் பர்சனா இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னா, ஐயோ இவர் எதுக்காக நம்மள காலையிலேயே வந்து பார்க்க சொல்றாரு, ஒருவேளை நேத்து நான் செஞ்ச வேலையில ஏதாவது தப்பா இருக்குமோ, இல்ல அந்த கலீக் என்னை பத்தி எதுவும் இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்களோ, இல்ல என்ன இந்த வேலையை விட்டே தூக்க போறாங்களோ அப்படின்னு தேவையில்லாத இந்த விஷயங்களை அந்த பர்சன் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவருடைய மைண்ட் என்ன பண்ணுதுன்னா அந்த பர்சனை ஒரு டேஞ்சர்ல இருந்து காப்பாத்ததான் நினைக்குது. ஆனா அதுக்காக திரும்ப திரும்ப அதிகப்படியான எண்ணங்களை உருவாக்குறதன் மூலமா அவருடைய அமைதியா அங்க அது மொத்தமா கொலைச்சிருது. இங்க உண்மையான டேஞ்சர் அப்படிங்கிறது அந்த சிச்சுவேஷன் கிடையாது. இவர் மனசுக்குள்ள இவர் ஏற்படுத்திக்கிற இந்த ஸ்டோரிஸ் தான் அப்படிங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய ஓவர் திங்க் பண்ற பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா, எதனால எனக்குள்ள ஓவர் திங்கிங் இருக்குன்னா, நான் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கேன், எனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, என்னுடைய மைண்ட் எப்பயுமே பிஸி ஏதாவது சில விஷயங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்தளவு நிறைய எண்ணங்கள் வர்றதுனால நான் ஓவர் திங்கிங் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஓவர் திங்கிங் பத்தின பெரிய உண்மை என்னன்னா, இது ஏற்படுறதுக்கான காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற ஓவரான எமோஷன்ஸ். நீங்க உங்களுடைய உணர்வுகளை சரியா ப்ராசஸ் பண்ணாததுனாலையும் அந்த உணர்வுகளை அதிகமா உங்களுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறதுனாலையும் தான் உங்களுக்குள்ள ஓவர் திங்கிங் உருவாகுது. ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்பை பத்தி தொடர்ந்து மனசுக்குள்ள ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா, அவங்களுடைய மைண்ட்ல எங்க ஒருத்தவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்றது சம்பந்தமான தேவையற்ற உணர்வுகள் இருக்கு. அதனாலதான் அவர் அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ இன்னொருத்தர் வேலை சம்பந்தமா ரொம்ப ஓவர் திங்க் பண்றாரு அப்படின்னா, அவருடைய மனசுக்குள்ள இருக்கிறது ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். எங்க தோத்துருவோமோ, எங்க இந்த வேலை நம்மளை விட்டு போயிருமோ, இல்ல அந்த ப்ரொமோஷன் நம்மளுக்கு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற இந்த பயங்கள் தான் இவரை ஓவர் திங்க் பண்ண வைக்குது. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, யாரோ ஒருத்தர் கூட நடந்த கான்வர்சேஷன்ஸ், அந்த உரையாடலை திரும்ப திரும்ப அவங்க மைண்ட்ல ஓட்டி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுக்குள்ள இருக்கிறதும் ஒரு உணர்வு சம்பந்தமான காயங்கள் தான். அந்த அதர் பர்சன் எங்க நான் பேசின இந்த விஷயத்த நினைச்சு என்னை பத்தி ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்ஸ் உருவாக்கி இருப்பாங்களோ, என்ன தவறா நினைச்சிருப்பாங்களோ, நான் இந்த மாதிரியான பர்சனா இருப்பேன்ற பிம்பம் அவங்களுக்குள்ள இந்த கான்வர்சேஷன் உருவாக்கி இருக்குமோ அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் சேர்த்து தான் இவங்களுக்கு இந்த கான்வர்சேஷன்ஸை பத்தி ஓவர் திங்க் பண்ண வைக்குது. ஸோ இதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது நீங்க உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறதுலயும் இல்லை, இல்ல ஃபோர்ஸ்ஃபுல்லா பாசிட்டிவா திங்க் பண்ண வைக்கிறதுலயும் இல்ல, இல்ல உங்களுடைய மைண்டை இம்மீடியட்டா திங்க் பண்றது ஸ்டாப் பண்ண வைக்கிறதுலயும் இல்ல. இதுக்கான ஒரே சொல்யூஷன்ன்றது உங்களுடைய நரம்பு மண்டலத்தை நீங்க சேஃபா ஃபீல் பண்ண வைக்கிறதுல தான் இருக்கு. ஆமாங்க, எப்ப உங்களுடைய உடம்பானது பாதுகாப்பா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருச்சோ அப்பவே இந்த ஓவர் திங்கிங் பேட்டர்ன்ல இருந்து அதனால வெளியில ஈஸியா வந்துட முடியும். இந்த ஓவர் திங்கிங்ல இருந்து நீங்க வெளியே வரணும்னா, உங்களுடைய பாடியை சேஃபா ஃபீல் பண்ண வைக்கணும்னா, நான் சொல்ல போற இந்த ரீசெட், ரிலீஸ், ரீஃபோக்கஸ் டெக்னிக்கை ஃபாலோ பண்ண தொடங்குங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆனது ரீசெட். இது நான் ஏற்கனவே பல முறை சொன்ன ஒரு விஷயத்தோட தொடர்புடையது தான். எப்பெல்லாம் உங்களுடைய மனசானது ஓவர் திங்கிங்குள்ள போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சோ, உடனடியா நீங்க கட்டுப்பாட்டுல எடுக்க வேண்டியது உங்களுடைய மூச்சை தான். ஸோ உங்களுடைய மூச்சை நீங்க என்ன பண்ண போறீங்க, ஆழமா உள்ளிழுத்து வெளியே விட போறீங்க. ஆனா அப்படி உள்ளிழுத்து வெளிவிடும் போது நீங்க இந்த வாக்கியத்தை சொல்லிட்டே அதை செய்ய போறீங்க. I am safe, I am safe, I am safe. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இந்த மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் சொல்லிட்டே மூச்சை உள்ளிழுத்து வெளியே விட்டீங்கன்னாலே உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுமே அந்த காம் ஸ்டேட்டுக்கு போயிருக்கும். ஒரு forty five to sixty seconds இந்த பயிற்சியை செய்யறப்போ என்னவாகும்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் மெல்ல மெல்ல குறைய தொடங்கும். உங்களுடைய நரம்பு மண்டலமானது உண்மையாவே பாதுகாப்பா ஃபீல் பண்ண தொடங்கும். உங்களுடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருந்த அந்த மேரத்தானை கொஞ்சம் ஸ்லோ பண்ண தொடங்கும். இதுதான் ரீசெட். ரெண்டாவது ஸ்டெப் ரிலீஸ். இந்த ஸ்டெப் நீங்க பண்றதுக்கு அந்த மொமெண்ட்ல உங்களுக்குள்ள என்ன உணர்வு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். அது கோபமா, பயமா, குழப்பமா, என்ன உணர்வுங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுங்க, உங்களுடைய தோள்பட்டை ஷோல்டர்ஸ உங்களுடைய காதுகள் வரைக்கும் உயர்த்திக்க போறீங்க. அப்படியே அதே நிலையில ரெண்டு செகண்ட் இருந்துட்டு வேகமா உங்களுடைய ஷோல்டர்ஸை டிராப் பண்ண போறீங்க. இந்த மாதிரி அஞ்சு முறை ரிப்பீட் பண்ண போறீங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு முறை செய்யறப்பவும் நீங்க என்ன எமோஷன்னால அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த எமோஷன் மெல்ல ரிலீஸ் ஆகுறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். இது உங்களுடைய உடம்புல ஸ்டோர் ஆகி இருக்கிற எமோஷனல் டென்ஷனை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும். நிஜமாவே இந்த பயிற்சிக்கு அப்புறமா நீங்க மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணுவீங்க. மூணாவது ஸ்டெப் ரீஃபோக்கஸ். இப்ப நீங்க ஒரு காம் ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்க. இதுக்கப்புறமா நீங்க என்ன விஷயம் சம்பந்தமா ஓவர் திங்க் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் தொடர்பா ஏதாவது ஒரு சின்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. உதாரணத்துக்கு யாருக்காவது ஃபோன் கால் பண்ணணுமா, அப்ப அந்த ஃபோன் காலை இப்ப நீங்க எடுத்து செய்யுங்க. இல்ல அடுத்து நீங்க செய்ய போற ஒரு ப்ராஜெக்டுக்கான ஒரு பிளானை ஏற்படுத்தணுமா, அதை இப்ப ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்து அந்த வேலையில ஈடுபடுங்க. இல்லையா உங்களுடைய ஓவர் திங்கிங்கிறது உங்களுடைய வீடு இருக்கிற நிலையை பார்த்து தான் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு ஒரு சின்ன இடத்தை எடுத்துட்டு என்னால கிளீன் பண்ண முடியுமா அடுத்த ஒரு சில நிமிடங்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த கிளீனிங் ஒர்க்கை பண்ணுங்க. இந்த மாதிரி எந்த விஷயம் உங்க மைண்ட்ல இருந்து உங்களை அரிச்சிட்டு இருந்ததோ அந்த விஷயம் தொடர்பா ஒரு சின்ன ஆக்ஷனை அடுத்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்யறப்போ உங்களுடைய பிரெயின் ஆனது இப்ப திங்கிங் டைம்ல இருந்து மாறி ஆக்ஷன் டைமுக்கு போயிருக்கும். இந்த ஆக்ஷன் ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே இப்ப மூளை தேவையில்லாத தாட்ஸை ஸ்டாப் பண்ணி இருக்கிறதையும் நீங்க பாப்பீங்க. இப்போ இந்த ரீசெட், ரிலீஸ், ரீஃபோக்கஸ் டெக்னிக்கை ஒவ்வொரு முறை உங்க மைண்ட் ஓவர் திங்க் பண்ணும் போதும் மெல்ல நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஓவர் திங்கிங்னால சிறைப்பட்டு போயிருக்கோம்ன்ற அந்த ஃபீலிங்ல இருந்து நீங்க வெளியே வர முடியும். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுமே எமோஷனல் ஓவர்லோட்ல இருந்து வெளியே வந்திருக்கும். நீங்க லைட்டராகவும் ஃபீல் பண்ண தொடங்கியிருப்பீங்க. இந்த பயிற்சியுடைய சக்தி அப்படிங்கிறது நீங்க அதை ஃபாலோ பண்றப்பதான் உணர முடியும். ஸோ இந்த டெக்னிக்கை ஜஸ்ட் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாம உங்களுடைய லைஃப்ல யூஸ் பண்ணவும் தொடங்குங்க. அப்பதான் இதனுடைய மேஜிக்கை நீங்க உணர முடியும். இந்த வீடியோல நான் சொல்லியிருந்த இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீ கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நீங்க இதை கண்டிப்பா உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண போறீங்கன்னா I choose கிளாரிட்டின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்க யாருக்கு இது உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.